அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP Nagarathinam பேசுகிறேன். இன்றைக்கு நான் அட்சய வாஸ்து என்ற தலைப்பிலே உங்களிடம் பேச வந்திருக்கிறேன். அப்படி என்றால் என்ன? எடுத்து வைத்தது நமக்கு கொடுத்து வைத்திருக்கிறதா என்பதை சொல்வதுதான் அட்சய வாஸ்து. வீட்டை மாற்றினால் விதியை மாற்ற முடியாது. நம் ஜாதகத்தில் என்ன அமைப்பு இருக்கிறதோ அதுதான் நமக்கு கிடைக்கும் என்பதுதான் அட்சய வாஸ்து. அட்சய வாஸ்துவை பற்றி நான் விளக்க வேண்டும் என்றால், இப்போ நான் அரசு குடியிருப்பில் இருந்திருக்கிறேன். அரசு குடியிருப்பில் இருக்கும் பொழுது நிறைய பேரை நான் பார்த்திருக்கிறேன். பெரும்பாலான அரசு குடியிருப்புகளில் அரசு அலுவலர்கள் மட்டுமே இருப்பார்கள். அவர்களுடைய குழந்தைகள் எல்லாம் படிப்பதற்காக வேறு வேறு ஊரில் இருப்பார்கள். இது என்ன என்றால், அவருக்கு அந்த வீடு அமைப்பு இருக்குது, அவங்களுக்கு அந்த வீட்டில் வந்து இருக்கக்கூடிய அமைப்பு இல்லை என்று அர்த்தம். அவருடைய குழந்தைகளோடு இருக்கக்கூடிய அமைப்பு அவருக்கு இல்லை என்று அர்த்தம். ஒன்றும் இல்லைங்க, ஒரு கிரெடிட் கார்டு நம்மக்கிட்ட இருக்குது. இந்த கிரெடிட் கார்டை நான் வச்சுக்கிட்டு நான் இப்போ அமெரிக்காவுக்கு போனால் நான் என்னால் பயன்படுத்த முடியுமா? அதை இன்டர்நேஷ்னல் யூசேஜாக அதை கொண்டு வரணும். அதுக்கு மாற்றுறதுக்கு இது டைம் எடுக்கும். பேங்க் நிறைய பணம் இருக்கலாம், ஆனால் என்னால் அந்த கிரெடிட் கார்டை பயன்படுத்த முடியாது. அதே மாதிரி தான் என்னுடைய வீடு. எனக்கு வீடு இருக்கலாங்க, என்கிட்ட நிறைய வசதி வாய்ப்புகள் இருக்கலாம், நான் கோடீஸ்வரனாக இருக்கலாம், நான் மிக அழகிய மாளிகையை கூட கட்டலாம். ஆனால் அந்த மாளிகையை என்னால் அனுபவிக்க முடியுமா என்பது என்னுடைய ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும் என்பதைத்தான் நான் வலியுறுத்தி சொல்கிறேன். அதுதான் அட்சய வாஸ்து. அது மட்டுமல்ல, இப்போ பட்டுப்புடவை நெய்யக்கூடிய நெசவாளியிடம் போய் சென்று கேட்டால் அவர் சொல்லுவார், இந்த பட்டுப்புடவையில் பேர் எழுதியிருக்கிறதம்மா, இது யாருக்கு செல்ல வேண்டுமோ, எந்த பெண்ணுக்கு செல்ல வேண்டுமோ அவருக்குத்தான் அது செல்லும் என்று அவர் அதை அழகாக சொல்லுவார். அப்போ அந்த அமைப்பு வேணும். மனிதர்கள் வந்து நிறைய வாஸ்து முறையை பார்க்கிறார்கள். விஸ்வகர்மா அவர்கள் எழுதிய நூலை அதன் அடிப்படையில் சொல்கிறார்கள். சிலர் மகரிஷி மயன் அவர்கள் எழுதிய நூலின் அடிப்படையில் வாஸ்துவை அமைத்துக் கொள்கிறார்கள். என்ன செலவழிச்சாலும் இங்கே என்னுடைய கட்டடத்தில் எனக்கு கரெக்டாக இருக்கணும். என்னுடைய ஜாதகத்தில் எனக்கு 4ஆம் பாவகத்தை நான் இன்றைக்கி அனுபவிக்கணும்னு இருந்தால் தான் நான் இதை அனுபவிக்க முடியும். இல்லாட்டினா அதில் ஒரு சின்ன பிரச்சனை வந்து அது நான் கோர்ட்டு கேஸுன்னு அலையணுங்க. இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உதாரணத்தையே உங்களிடம் சொல்லலாம் என்று இருக்கிறேன். என்னவென்றால், ஷாஜஹான் வந்து தாஜ்மஹாலை கட்டினார். அது எல்லாருக்குமே தெரியும். தன்னுடைய காதல் மனைவி மும்தாஜுக்காக பார்த்து பார்த்து கட்டினார். கட்டி முடிச்சு மறுநாள் வந்து அது வந்து திறப்பு விழா. அதிலே கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் அவருக்கு கிடைக்கவில்லை. முதல் நாள் இரவே அவரை சிறையிட்டு விட்டார்கள். ஆக பார்த்து பார்த்து செய்த அந்த ஒரு விஷயத்தை அவருக்கு பார்க்க கூட கொடுத்து வைக்கவில்லை. இது அவருக்கு நான் ஜாதக கட்ட அமைப்பு என்று தான் நான் சொல்லுவேன். அவருக்கு கொடுத்து வைக்கவில்லை. நம்முடைய மாற்று மதத்தில் குரானிலே, திருக்குரானிலே ஒரு வசனம் வருகிறது. என்னவென்றால், ஒவ்வொரு சகோதரர் சகோதரிகள் வீட்டு குடும்ப சொத்தை எப்படி பிரிக்கலாம், யாராருக்கு எவ்வளவு பங்கு என்று அதிலே குறிப்பிட்டு மிக அழகாக வகுத்து வகுத்து சொல்லியிருக்கிறார்கள். குழந்தை இருப்பவர்களுக்கு எப்படி, குழந்தை இல்லாதவர்களுக்கு எப்படி என்று அது சொல்லியிருப்பாங்க. அப்படி மிக துல்லிதமாக அறுதியிட்டு உறுதியாக சொல்லி இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் அங்கே வேத புத்தகத்திலே இருந்தும் கூட அவர்கள் சகோதரர்களுக்குள் வீட்டை பிரிப்பதில், சொத்தை பிரிப்பதில், இடத்தை பிரிப்பதில் அவர்களுக்குள் மனத்தாங்கல் ஏற்பட்டு விடுகிறது, பிளவுபட்டு நின்று விடுகிறார்கள். என்ன காரணம்? அவர்கள் எல்லாம் செய்கிறார்கள், ஆனால் இந்த சொத்து விஷயம் என்று வந்தபோது மட்டும் தனித்து நின்று விடுகிறார்கள். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் தனி மனிதன். அந்த தனி மனிதனுக்கென்று அவன் பிறந்த நேரத்திற்கென்று அவரவர்களுக்கென்று அந்த ஜாதக அமைப்பு இருக்கிறது. நீங்கள் இந்த ஜாதகத்தை வைத்துக்கொண்டு நம்ம உலகத்தில் எந்த மூலையில் போனாலும் இந்த ஜாதகம் நமக்கு செயல்படும். அதனால இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சிலர் வந்து வீட்டை வந்து அப்படி கட்டிட்டு இப்படி கட்டிட்டு கடைசியில் வீட்டை பூட்டிட்டு நேராக அவங்க வெளிநாட்டில் போய் இருந்துடுறாங்க. வெளிநாட்டில் இருந்தால் கூட இந்த அவங்க ஜாதக அமைப்புக்கு என்ன இருக்கோ அதுதான் அங்கேயும் அமைஞ்சிருக்கும். அதை நான் அறுதியிட்டு சொல்ல முடியும்.